வணக்கம் உறவுகளே. பீக்கங்காய் தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு கிலோ 60 ரூபாயாம். பாருங்க, உப்பு எடுத்துக்கிட்டேன். இதுக்கெல்லாம் நிறைய மருந்து அடிக்கிறாங்க. இப்படி உப்பு போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிடுங்க. அப்புறமா இந்த தோல் சீவி கூட சட்னி அரைக்கலாம். சட்னி அரைக்கலைன்னா செதுக்கிட்டு அந்த இது மேலெல்லாம் செதுக்கிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் உப்பு போட்டு தேய்ச்சி கழுவிக்கலாம். சட்னிக்கு தேவைன்னா இது இப்படியே போட்டு ஃபஸ்ட்லேயே பாருங்க எவ்வளோ அழுக்கு வருது.
இப்படி எடுத்தால் போதும். இல்லை இளங்காய் தான். இது வாங்கிட்டு வந்தது எங்கள் தோட்டத்தில் இப்போ தான் விதை போட்டிருக்கேன். இது மீண்டும் கழுவிடணும். கொஞ்சம் உப்பு போட்டு அப்படின்னா நான் சுத்தம் பண்ணுவேன். தேவைனாலும் சட்னி அரைச்சிக்கலாம். இதையும் கழுவிட்டு உப்பு தண்ணியில் கழுவிட்டு நான் அரைக்க போகிறேன். இது க்ளீன் பண்ணிட்டு அந்த இடம் கழுவிட்டு தான் இது பண்ணுறேன். மீண்டும் அலசிடுவேன்.
சுத்தமாக இருக்குது பாருங்கள். அப்படி க்ளீன் பண்ணி சட்னி அரைக்கிறதுனால அரைக்கலாம். அந்த மேல் தோலை மீண்டும் அலசிடுங்க. பொரியல் பண்ணுறேன் நான். உடனே செய்யணும், இல்லைன்னா வாடி போயிடுது. ஓகே, பாய். இது மாதிரி சுத்தம் பண்ணி செய்யுங்க. என் உறவுகள் அனைவருக்கும் நன்றி நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த சகோதரிக்கு ஆதரவு கொடுங்க. ஓகே, பாய்.